அவனுக்கு நாம சென்று சாபத்தை கொடுக்க வேண்டும் அப்படி என்று துர்வாச மகாமுனிவராகப்பட்டவர் எங்க வருகின்றார் தெரியுமா? கைலாயத்தை தேடி வர வேண்டும் அப்படி என்று வருகின்றாரே. அங்கே கைலாயத்தை தேடி கைலாயத்தை தேடியதா அங்கே வாராரே துர்வாசர் வாராரே துர்வாசரே. ராம ஜெய ராம ஜெய ராம ஜெய. அவர் கைலாயத்தை தேடியார் கைலாயத்தை தேடியாரா. வாராரே துர்வாசர் வாராரே துர்வாசரே. ராம ராம ஜெய ராம ஜெய ராம ஜெய. அங்கே மனமனவே வணங்கானந்து வணங்கானந்து வாராரே துர்வாசரே. அங்கே மனமனவே வணங்கானந்து வாரங்கே துர்வாசரே. மனமனவே வனவாரந்து வாராரே துர்வாசரே. அங்கே சிவனாரை தேடியதா சிறப்புடாரே வாராரங்கே. உருவாச மகாமுனிவர் ஓட்ட திரணியாகத்தானே ஓடி வந்து வன வன துறையெல்லாம் கடந்து ஓடோடி வந்து சிவபெருமானுக்கு நம்ம சாபத்தை கொடுக்கணும். அவனை வந்து நம்மளுக்கு சாபத்தை கொடுத்துட்டு போறாங்க. நம்ம எப்படியாப்பட்ட ஆளு, நம்மளுடைய பெருமை என்ன, நம்மளுடைய அருமை என்ன, அவனுக்கு போய் நாம சாபத்தை கொடுக்கணும் அப்படி என்று துர்வாச மகாமுனிவர் கைலாயத்திலே இருக்கக்கூடிய வாயற்பாடி தேடி கைலாயத்துக்கு முன்னாடி இருக்கின்றாரே. நின்ன உடனே தூர்வாசர் எப்படி அழைக்கின்றார் தெரியுமா? சிவபெருமானை எப்படி அழைக்கிறாரு? அடே சிவபெருமானே, அடே சிவபெருமானே,
ஆமால
ஏய் என்ன பார்த்தா தெரியலையா?
உன்னை பார்த்தா என் கண்ணுக்கு தெரியலையே.
ஏய் நான் தான் துர்வாசர். துர்வாசர்.
நீதான் தூர்வாரா?
ஏய் தூர்வாரூர்ல துர்வாச மகாமுனிவர்.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
அடே துர்வாச, அடே சிவபெருமானே, ஏண்டா நீ என்ன வணங்குவியா வணங்க மாட்டியா?
உன்னை நான் கும்பிட வேறு கிடையாது, உன்னை வணங்குற பேச்சும் கிடையாது.
ஏய் ஏண்டா நான் ஒரு பெருத்த துர்வாசரு, என்னை பார்த்து வணங்க முடியாதுன்னு சொல்றியே, ஏண்டா என்ன வணங்க மாட்டேன்?
ஆமா, உன்னை கும்பிட பேரு இல்ல இன்னைக்கு.
அதான் ஏன் கும்பிட மாட்டேன்?
என் அருமை என்ன, என் பெருமை என்ன?
ஆமா,
உன்னை கும்பிடுற கும்பிடாதா, உன்னை வாயிற்கு கொடுக்கறதா?
ஆ கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது, ஆமா
பார்த்தார் சிவபெருமான்.
ஆமா
அரே துர்வாசரே, ஏண்டா துர்வாசா, நானும் எப்படியாப்பட்டவன்? ஏன் முதல் இரும்பு கடை எண்பத்தி நூறாயிரம் ஜீவபேதங்களுக்கும் படியிறக்கக்கூடிய பரமேச, இந்த பரமேச வந்து உன்னை வணங்க இருக்கா, உன்னை வணங்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா. என்ன வணங்க மாட்டேன்.
ஆமா
பரியாரக்க பரமசிவன் இப்ப பெருமை தங்கி குளிச்சுக்கிற.
ஆமா.
ஏய், நான் நினைச்சேனா உனக்கு சாபத்தை கொடுத்துருவான்.
ஆ ஆ ஏய் நீ சாபத்தை கொடுத்து விட்டால் நான் சாப்பிட்டு ஏப்ப விட்டுருவேன் துர்வாசரே.
ஆமா, சாபத்தை யார் கொடுக்குறா?
ஆமா,
கொஞ்சமாவது யோசனை பண்ணிப்பார்.
கொஞ்சமாச்சும் யோசனை பண்ணி பாருங்கிற.
வந்திருக்கிற
துர்வாச மகாமுனி வந்திருக்கிற,
ஒரு மரியாதை கொடு.
மரியாதை கொடுங்கிற.
ஆமா
ஐயா நான் எப்படியாப்பட்ட ஆளு, நான் யாரு?
நீயா? நீ யாரு? பரம்பொருள்.
ஏய் படி இழைக்கக்கூடிய பரம்பொருள்.
ஆமா
எனக்கு எத்தனாயிரம் கண்ணு? இரண்டாயிரத்தி பதினோராயிரம் கண்ணு.
ஆமா
ஏண்டா என்னை பார்த்தா படியிறக்கக்கூடிய பரமேஸ்வரன் வந்து நீ வணங்க சொல்றியே,
ஆமா ஆமா ஆமா.
ஒன்ன நான் வணங்க மாட்டேன், வணங்க மாட்டேன் என்று சிவபெருமான் துர்வாச மகாமுனிவரிடத்திலே தெரிவித்தாரே. அப்பொழுது தெரிவித்தவுடனே பார்த்தா துர்வாசர், அடே சிவபெருமானே, எப்பொழுது எப்பொழுது நீ என நீ வணங்க மாட்டேன்னு சொன்னியோ, உனக்கு நான் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
நீ சாபம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு ஏன் கொடுத்து போடுவோம் போ.
சாப்பிட்டியா போட்டுருயா? அடே சிவபெருமானே, உனக்கு நான் இப்ப என்ன சாபம் கொடுக்க போறேன் தெரியுமா? நீ என்ன வணங்காத காரணத்தினாலே உனக்கு பிச்சாண்டியாகத்தானே சன்னியாசியாகத்தானே பித்து பிடிச்சி நீயோ மயான மயானமாகத்தானே தெரிய வேண்டும். இச்சாபத்தை உனக்கு கொடுத்தேன் என்று துர்வாச மகாமுனிவர் சிவபெருமானுக்கு சாபத்தையே கொடுத்தாரே. சாபத்தை கொடுத்தவுடனே பார்த்தார் சிவபெருமான், ஐயா துர்வாசரே, எனக்கு சாபத்தை கொடுத்துட்டீங்களா?
சாபம் கொடுத்தேங்க.
ஐயா நீங்க சாபத்தை கொடுத்துட்டுன்னு சொல்றீங்க, நான் சாப்பிட்டு ஏப்ப விட்டுட்டேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படி என்று சிவபெருமான் தெரிவித்தாரே. இல்லாதார் இவர்தான் என்று யாவரும் அறியா நம்மை நல்லவர் இவர்தான் என்று தாழ்மணி பொறுக்கி கோத்தே. இந்த மன்னவர் செய்த நன்றி மறப்பினோ பிறப்பிலேரோ. இந்த ராமோதிராமோ பேரும் பிரபல்யமோ யாருக்கு கொடுக்கப்பட்ட குண காணிக்க என்றார்.
சரவண சரவண.
சொரவாரம் பெறினாலும் மகமாரி அம்மனுடைய பெறினாலும் சகல குணத்தால் பெறினாலும் எம்மா தாயே மகமாரி, என் குடும்பத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு யாவருக்கும் எந்த ஒரு குறையும் வரக்கூடாது. பக்க பலமாகத்தானே நீ இருக்க வேண்டும் என கொஞ்ச நாளைக்கு வைத்திருந்தாலும் கையால் செம்பை கொடுத்து நீண்ட ஒரு ஆயிரை கொடுத்து குறையற்ற செல்வத்தை கொடுத்து நூறு கோடியாகத்தானே வைக்க வேண்டும் அப்படி என்று கொடுக்கப்பட்டது. ஐம்பது கிருஷ்ணா உனக்கு கூது. விலங்க குடிவிலங்க தும்ப தலைக்கதபோ வாருமம்மா மீனாட்சி மாத்தி வாரங்கோரம்மா கதோரம்மா மாத்தி நல்ல வரங்கோரம்மா கையோடம்மா. பார்த்தார் அப்பொழுது துர்வாச மகாமுனிவர் சிவபெருமானுக்கு சாபத்தை கொடுத்தார். சிவபெருமானுக்கு சாபத்தை கொடுத்த உடனே துர்வாச மகாமுனிவர் உடனடியாக எங்க போறார் தெரியுமா? இப்ப யாருக்கு நாம சாபத்தை கொடுக்க வேண்டும்? உடனடியாக சத்தியலோகம் சென்று பிரம்மதேவனுக்கு சாபத்தை கொடுக்கணும் அப்படி என்று வருகின்றாரே. அந்த சத்தியலோகம் அங்கே தேடி அந்த வாராரே தூரவாசரே ராமனே ராமஜெயோ அந்த சத்தியலோகம் அங்கே தேடியேரா ராமரே ராமஜெயோ அந்த நேரத்திலே துர்வாச மகாமுனிவர் வன வனாந்துரையெல்லாம் கடந்து சத்தியலோகத்தை தேடி ஓடோடி வருகின்றாரே. சத்தியலோகத்துக்கு தேடி ஓடி வந்து துர்வாச மகாமுனிவர் யாரை அழைக்கிறார் தெரியுமா? துர்வாச மகாமுனிவராகப்பட்டவே, அடே பிரம்மதேவா, அடே பிரம்மதேவா, என்ன என்ன பார்த்தா தெரியலையா? தெரியலையே. ஏய், நான் தான் துர்வாச மகாமுனிவர் வந்திருக்கின்றேன்.
துர்வாசர் மகாமுனி வந்துருக்கீங்களா?
ஆமா.
அது என்ன பண்ண சொல்றீங்க?
அடே அடே பிரம்மதேவா, என்ன என்ன வணங்கியா வணங்க மாட்டியாடா?
ஒன்ன நான் கும்புற மாரி கிடையாது.
ஏன்டா
ஒன்ன கும்புற மாரி இல்ல.
ஏன் கும்பிட மாட்டேன்?
ஏய், நானும் பிண்டம் பிடிச்சு போடுறவன் இந்த உலகத்துக்கு இல்ல.
ஆ? ஆமா. ஆ,
நான் போய் கொஞ்சம் கும்பிடத்தான்.
என்ன புடிச்சு போற?
பிண்டம் பிண்டம் முடிச்சு போடுறவன்.
ஓ, வெண்ட முடிச்சு போற, அதனால என்ன கும்பிட மாட்டேன்னு சொல்ற.
ஆமா ஆமா
அடே பிரம்மதேவா, நீ விண்டம் முடிச்சு போடக்கூடியவனா நீ இருந்தாலும் ஒரு தூர்வாசர் வந்திருக்கிற, ஒரு மரியாதை கிடையாது.
ஆ ஆமா. ஏய், ஒன்னே உற்பணம் செய்தவன் நானு.
ஆஹ் என்னது
ஒன்னே உற்பணம் செய்தவன் நானு.
என்ன உற்பணம் செய்தது நீயா?
ஆமா.
அடே பிரம்மதேவா, இப்ப என்ன வணங்குவியா வணங்க மாட்டியா?
ஆ, ஒன்னே கும்புற பேரு இல்ல.
என்ன கும்பிடுற மாதிரி இல்லங்கிற.
ஆமா ஆ
அடே பிரம்மதேவா, என்னை வணங்காத விட்டு விட்டால் உனக்கு நான் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆமா. இவன் சாபத்தை நான் சாப்பிட்டு ஏப்ப விட்டுருவேன்.
என்ன பண்ணுவ?
சாப்பிட்டு.